டிஏபிக்கு பதில், டிஏபி இன்னைக்கு 1800 ரூபா ஒரு பேரல், ஒரு மூட்டை. அதுக்கு ஈக்குவலன்ட்டு வந்து இந்த ஒரு பேரலை தயார் பண்ணக்கூடியது ஒரு 500 ரூபா வரைக்கும் தான் ஆகும். பயிர் வளர்ச்சி ஊக்கி அதிகமாகும். இது தண்ணியில் விட்டோம்னாக்கா அந்த எந்த வயல் எவ்வளோ தூரம் போயுதோ அது மொத்த இடமும் வந்துட்டு நாக்கு பூச்சி அதிகமாக வளரும். இதில் சொருவிட்டோம்னாக்கா இந்த தண்ணி இது திறந்தோம்னா தொட்டி இருக்குங்க முன்னால், பாசன தொட்டி, அதில் போய் ஸ்டோரேஜ் ஆகிடும். அங்கிருந்து நம்ம எந்த வயலுக்கு அனுப்புகிறோமோ அந்த வயலுக்கு அனுப்பிக்கலாம். இது உற்பத்தி செய்யறதுக்கு ஒரே ஒரு டைம் நம்ம உற்பத்தி பண்ணோம்னா போதும், லைஃப் ஃபுல்லாக வச்சுருக்கலாம். எப்படின்னாக்கா லாஸ்ட் டைம் மழை வரும்போது தண்ணி ஓடும்போது அப்படியே வரல மாதிரி அவ்வளோ நாக்கு பூச்சி, நான் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கோர்வையாக கிடக்குது. அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா காரசமுத்திரம் கிராமத்தில் இருக்கும் RP Munisamy, ex army plus BSNL service. நான் வந்துட்டு 2006 BSNL ஓய்வு பெற்று வீட்டிற்கு வந்த பிறகு விவசாயத்தை, இயற்கை விவசாயம் செய்ய துவங்கி உள்ளேன். அதற்கு முன்பு கூட விவசாயம்தான். அதாவது ஆர்மிக்கு போகிறதுக்கு முன்னால் கூட எங்கள் குடும்பமே எல்லாம் விவசாயம்தான். ஆனால் இப்போ செய்கிற மாதிரிலாம் அப்போ அந்த சமயத்தில் கிடையாது. சாதாரண முறையில் செய்தாங்க. தழை எடுத்து போட்டாங்க, புண்ணாக்கு போட்டாங்க, அந்த மாதிரி விவசாயம் செய்தாங்க. அதன் பிறகு காலம் மாற மாற பசுமை புரட்சின்ற கான்செப்ட் என்ன பண்ணாங்க, அரசாங்கமே மகசூலை அதிகப்படுத்தணுன்றதுக்காக வெளிநாட்டிலேருந்து எல்லா விதமான உரங்களை வாங்கி ஜனங்கிட்ட கொடுத்து அவங்கள சோம்பேறி ஆக்கிட்டாங்க. சோம்பேறி ஆக்கிட்டாங்கன்னா ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். நான் செய்கிற இடுபொருள் அத்தனையும் நம்ம சொந்தமாக செய்கிறது தான். இந்த பேரலில் டிஏபிக்கு பதில், டிஏபி இன்னைக்கு 1800 ரூபா ஒரு பேரல், ஒரு மூட்டை. அதுக்கு ஈக்குவலன்ட்டு வந்து இந்த ஒரு பேரலை தயார் பண்ணக்கூடியது ஒரு 500 ரூபா வரைக்கும் தான் ஆகும். என்ன செலவுனாக்கா 10 கிலோ சாணம் அது நம்மக்கிட்ட கிடைக்குது, 5 லிட்டரு கோமியம் அதுவும் நம்மக்கிட்ட கிடைக்குது, சொந்தமாக இருக்குது. வெல்லம் வந்து 2 கிலோ, 50 ரூபா 50 ரூபா மட்டி வெல்லம், கலர் வெல்லம் கிடையாது, சாதா வெல்லம் 50 ரூபா 50 ரூபா 100 ரூபா. 2 கிலோ மாவு, மாவுனாக்கா நம்ம வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா, இருவிலை தாவரம், பச்சை பயிறு, கொள்ளு, காராமணி, இந்த மாதிரி வேஸ்ட் ஆகிற இதில் கடைகளில் போனாங்களா, ஹோல்சேல் கடைகளில் போனால் கீழே இருக்கிற இது கொடுப்பாங்க, அது எடுத்து வந்து அரிசி, அது ஒரு 2 கிலோ. ப்ளஸ் வந்து நம்ம எந்த வயலில் விட போகிறோமோ அதுலேருந்து ரசாயனம் கலக்காத இடத்துல இருந்து ஒரு புடி மண் இதில் போட்டு 2 வேலையும் கலக்கிட்டு இருந்தால், காலையில் சாயந்தரம் கலக்கினா 48 மணி நேரத்தில் ஒரு மூட்டைக்கு கிடைக்க வேண்டிய டிஏபி இந்த இதில் கிடைச்சிடும். இது என்ன பண்ணலாம், வடிகட்டி ஒரு 10 litre sprayer, 10 litre sprayer, hand sprayer, அந்த ஸ்ப்ரேயருக்கு அந்த 10 லிட்டர் ஸ்ப்ரேயருக்கு வந்துட்டு 2 லிட்டர் அல்லது பயிருக்கு தகுந்த மாதிரி, வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி 2 லிட்டர் 3 லிட்டர் வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணலாம். அது இல்லாமல் இந்த ட்ரம்மில் இருக்கிற தண்ணியை இது வேஸ்ட் டீகம்போஸ்டை இது ஜீவாமிர்தத்தை நான் தண்ணீர் வழியாக பயன்படுத்துறதுக்கு இந்த முறையை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். அதாவது இதில் தயாராகிற பொருளை வந்து இதில் சொருவிட்டோம்னாக்கா இந்த தண்ணி இது திறந்தோம்னா தொட்டி இருக்குங்க முன்னால், பாசன தொட்டி, அதில் போய் ஸ்டோரேஜ் ஆகிடும். அங்கிருந்து நம்ம எந்த வயலுக்கு அனுப்புகிறோமோ அந்த வயலுக்கு அனுப்பிக்கலாம். அதன் பிறகு வேஸ்ட் டீகம்போஸ்டர், இது டெல்லியில் கிருஷ்ணச்சந்த், டாக்டர் கிருஷ்ணச்சந்த் அவர் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துன்னு இருக்காரு. இதனுடைய இது என்னன்னாக்கா பயிர் வளர்ச்சி ஊக்கி அதிகமாகும். இது தண்ணியில் விட்டோம்னாக்கா அந்த எந்த வயல் எவ்வளோ தூரம் போயுதோ அது மொத்த இடமும் வந்துட்டு நாக்கு பூச்சி அதிகமாக வளரும், நாங்குழு பூச்சி அதிகமாக வளரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு உணர்ந்த டம்ப் இருக்குது, அதாவது வைக்கோல் அது இதெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், நம்ம கிட்ட இருக்கிற பொருள் இந்த தண்ணியை ஊட்டோம்னாக்கா தானாக மக்கிடும். வீட்டுக்கு துடைக்கலாம். பலவிதமான இதெல்லாம் இது இருக்குது. இது உற்பத்தி செய்யறதுக்கு ஒரே ஒரு டைம் நம்ம உற்பத்தி பண்ணோம்னா போதும், லைஃப் ஃபுல்லாக வச்சுருக்கலாம். எப்படின்னாக்கா 200 லிட்டரு தண்ணியில் இந்த ஒரு பாட்டிலை லிக்விடாக விட்டுட்டு 2 கிலோ வெல்லம் போட்டு சுற்றிட்டோம்னாக்கா ஒரு 3 நாள் 4 நாளில் நுரைச்சிக்கினே இருக்கும். 7வது நாள் இது ரெடி ஆகிடும். 7வது நாளைக்கு பிறகு நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், தண்ணீர் பாசனம் தண்ணி வழியாகவும் விடலாம். அதன் பிறகு கடைசியில் ஒரு 5 லிட்டர் வச்சுட்டு அதில் திரும்பவும் 200 லிட்டர் தண்ணி ஊற்றி வெல்லம் போட்டு கலக்கிட்டோம்னாக்கா இது லைஃப் ஃபுல்லாக சர்க்குலேஷன் வந்துக்கிட்டே இருக்கலாம், வச்சுட்டே இருக்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுருக்கலாம். அந்த மாதிரி இது இதில் வந்து நிறைய நிலத்துக்கு நிறைய பயிர் ஊக்கிகள், பயிர் ஊக்கி ஒன்று நிலத்துல இருக்கிற சத்துங்களை எடுத்து கொடுக்குது. நம்ம போடுற மற்ற இதுவெல்லாம் இருக்குங்களா, அது அந்த பொருளெல்லாம் எடுத்து பயிர் கொடுக்குது. அதாவது சோடா மாவு போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது ஒரு பயிருக்கு வேண்டிய பொருளை பயிர் ஊக்கிங்க அனைத்தையும் டைரெக்டாக பயிரில் போய் சேர்றதுக்காக வேண்டி இது ஒரு காரணமாக இருக்குது. இது மற்றபடிக்கு பயன்படுத்தோம்னாக்கா வீட்டு கழுவிக்கலாம், வாஷ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி செப்டி டேங்க் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த லிக்வரை ஒரு 5 லிட்ரு கல்சரை வந்துட்டு ஊற்றுனோம்னாக்கா அந்த ஸ்மெல்லு வராது, மொத்தம் வேப்பரேட் ஆகிட்டு போயிடும். அந்த மாதிரி பர்பஸுக்காக இதை பயன்படுத்தலாம். இந்த வேஸ்ட் டீகம்போஸ்டர் நான் 10 வருஷத்துக்கு முன்னாலேருந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து எங்கள் சன் வந்து ஆர்மியில் இருக்கார், அவர் வந்து வர வச்சு கொடுத்தாரு. இதனுடைய யூஸை பற்றியும் இதில் எல்லாமே யூஸ் போட்டிருக்காங்க.
அட்ரஸ் இருக்குது, தேவைப்பட்டவங்க அட்ரஸில் வர வச்சுக்கலாம். இது தண்ணியில் விட்ட பிறகு, நான் நிலத்தை வைக்க பாய வச்ச பிறகு நிலம் ரொம்ப மிருதுவாகி போச்சு. இப்போ கூட நான் பார்க்கலாம், நான் ஒரு இடத்துல சாத்துக்குடி செடி நட்டுருக்கேன். அது வந்து ரொம்ப கட்டியான மண், அதாவது செங்கட்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க. அதில் காலை வச்சு நடக்கும்போது கல் மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். இதை தொடர்ந்து நான் வந்து 10 வருஷமாக அப்பப்போ அப்பப்போ விட்டுக்கினே இருக்கிறதுனால அந்த நிலம் ரொம்ப மிருதுவாகி போச்சு. அந்த மாதிரி பயனுக்காக இது ரொம்ப சிறந்ததாக இருக்குது. இதை அட்ரஸ் இருக்க தேவைப்பட்டவங்க கேட்கலாம். இப்போ பெங்களூர்லேயே கிடைக்குது. இதுக்கு முன்னே டெல்லியிலேருந்து வர வச்சாங்க. நான் வரதுக்கு டெல்லியிலேருந்து தான் வர வைக்கிறேன். பெங்களூரில் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணி பெங்களூர்லேருந்து வர வைக்கிறாங்க. வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக மீன் அமிலம். மீன் அமிலம் அதாவது என்னுடைய வாழைப்பழத்திலும் செய்கிறாங்க. நான் வெஜிடேரியன்லாம் வந்துட்டு மீன் அமிலம் செய்வாங்க. அந்த மாதிரி வாடை பிடிக்காதவங்க வாழைப்பழம் எந்த வந்து வாழைத்தோப்பு வந்து எல்லாம் கீழே டேமேஜ் ஆகிடுச்சு, வடைஞ்சு போச்சு. அதில் இருக்கிற பழத்தை போட்டேன். எத்தனை கிலோ நம்ம வாழைப்பழமோ அல்லது வந்துட்டு மீனோ போடுறோமோ அந்த அளவோட 1 கிலோ அதிகம். அதாவது 10 கிலோ மீன் போட்டோம்னு வச்சுக்கோங்க. மீனுன்னா நம்ம சாதாரண கிடையாது. இங்கே மீன் கடையில் போனோம்னா கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம வேஸ்ட்டு தான். அது ஒன்றும் துட்டு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை கொண்டு அந்த மீன் அமிலத்தை மீனை கட் பண்ண மீனுடைய டஸ்ட்டுங்க கொண்டு வந்து எடை போடணும். 10 கிலோ இருக்குதா, 12 கிலோ கூட போட்டுங்க. வெல்லம் போட்டுட்டு தண்ணி கிண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதில் வெல்லத்தை தூள் பண்ணி போட்டு நல்லா கலக்கி பாருங்க. இது இப்போதான் ஒரு வாரம் ஆகுது. 40 நாள் மூடி வச்சிட்டோம்னாக்கா காற்று போகக்கூடாது. இந்த மாதிரி மூடி போட்ட ட்ரம்மில் போட்டு டைட் பண்ணிட்டோம்னாக்கா 40 நாள் பொறுத்து உங்களுக்கு மீன் வாடன்றதே வராது. ஒரு பஞ்சாமிர்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் உள்ள மீன் உள்ள கழிவினுடைய இதுவெல்லாம் வந்து மக்கிடும். அதன் பிறகு 40-41 நாளைக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை துணியில் கட்டிட்டு ஊட்டிட்டோம்னாக்கா மொத்தம் வந்து இறுகி தேன் மாதிரி ஆகிடும். தேன் மாதிரி கீழே நிற்கும். அதை வந்து ஒரு டேங்க்கு 10 லிட்டர் டேங்க்குக்கு 300 மில்லி போதும் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு தரைவைய விடணும்னாக்கா 3 லிட்டர் ஒரு ஏக்கராவுக்கு. அதை நம்ம தலைவையாக விடணும்னாக்கா ஒரு சிலர் வந்து அங்கங்கே கொண்டு ஊற்றுவாங்க, அது வேறு விஷயம். இல்லை வந்து மொத மடையில் இந்த மாதிரி ட்ரம்மில் கீழே டேப் வச்சுட்டு தண்ணி ஃபில் பண்ணிட்டு அது எல்லா இடமும் போகிற மாதிரி தண்ணி பக்கத்தில் விடுவாங்க. நான் செய்கிற மாதிரி என்னன்னாக்கா பக்கத்தில் இருக்கிற குட்டியில் விட்டுடுவேன். இந்த குட்டியில் வந்து டைரெக்டாக கேணிக்கு எல்லாத்துக்கும் போயிடும். அந்த மாதிரி செய்யலாம். அப்புறம் வந்து இதுக்காக வேண்டி என்னது பச்சை இலை, பத்து இலை கரைச்சல்ன்றாங்களே, அதுக்கும் இதே மாதிரி ட்ரம்மில் தான் வந்துட்டு கோமியம், ஆடுதோட தழை, இந்த மாதிரி கசப்பு உள்ளது, அந்த மாதிரி தழைங்க ஒரு 10 தழை வருது. அந்த தழையெல்லாம் நறுக்கி போட்டு கோமியத்தில் ஊற வச்சு கலக்கிட்டோம்னா ஒரு 20 நாள் 25 நாள் வச்சுருந்தோம்னாக்கா அது பயிர் பூச்சி மருந்தாக பயன்படுத்தலாம். பூச்சி அதிகம் வர்றது கிடையாது, இருந்தாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். வேப்பங்கொட்டை, வேப்ப எண்ணெய் ப்ளஸ் வந்து புங்க எண்ணெய், இழுப்பு எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து செய்வாங்க. ஒரு இது அது வந்துட்டு கலக்கிட்டு செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அதை விட நிம்மதியானது வந்து வேப்பங்கொட்டை. நான் வேப்பங்கொட்டை சீசனில் இது ஒன்று ஆச்சு, இன்னும் ஒரு மாதத்துக்கு 1.5 மாதத்தில் வேப்பங்கொட்டை வரும். வேப்பங்கொட்டையெல்லாம் நான் ஆளுங்கிட்ட கொடுத்து கிலோ கணக்கில் வாங்கி வச்சுட்டு இருக்கிறேன். கிலோ அதை இடித்து மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு பயிர் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி 1 லிட்ரு, 10 லிட்டருக்கு 1 லிட்ரு, இல்லை 2 லிட்ரு 3 லிட்டராக கரைச்சி ஸ்ப்ரே பண்ணலாம். அது வந்துட்டு பூச்சி தடுப்புக்கு. நோய் மேலாண்மையில் எதுவும் அவ்வளோ எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம கையால் வர்றது வந்துட்டு இந்த இதுதான் வேப்பங்கொட்டை தான் முக்கியமாக, வேப்பெண்ணெய் தான். கசப்பு தன்மை ஆகிப்போகுது. அதே மாதிரி நம்ம நடுவு நடும்போது சுற்றி வந்து வரப்பை சுற்றி உளுந்து வைக்கணும். உளுந்து நடுறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, உளுந்துல வர பூச்சியிலெல்லாம் வந்து அந்த உளுந்துல தான் உட்காரும். அந்த உளுத்தஞ்செடியில் சாப்பிட்ட பிறகு அது மயக்கமாயிட்டு அது அதால் நின்றுட்டு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நீங்கள் நட்டு பாருங்கள், கண்டிப்பாக தெரியும். அந்த உளுந்தில் வந்து செடிங்கள்லாம் மடிஞ்சு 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 பூவாக இருக்கும். அதில் பார்த்தா பூச்சி இருக்கும். பூச்சி உள்ளே ஊடுருவத்துக்கு வாய்ப்பே கிடையாது. மீன் அமிலத்தினுடைய நன்மை என்னன்னாக்கா, யூரியாவுக்கு பதில் யூரியா எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதுக்காக வேண்டி தான் 10 லிட்டர் டேங்க்கு 300 மில்லி சொல்லிட்டேன் ஸ்ப்ரே பண்ணோம்னாக்கா இது யூரியாவுடைய வேலையை செய்யும். ஆனால் வந்து இந்த இப்போ இடுபொருள் செய்யறதுக்கு 40 நாள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஒரே நாள் 2 நாள் வராது. இப்போ யூரியா வேணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், போடுறோமா ஃபெர்டிலைசர் கடையில் போயிட்டு ஒரு மூட்டை யூரியா கொடுன்னு வாங்கி ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம். அது அந்த மாதிரி கிடையாது. இது வந்து முன்னாலேயே நாற்று நடும்போது, நாற்று நடுறதுக்கு முன்னால் நீ பயிர் பண்ணுற எப்போ பிளான் பண்ணுறீ நீ அப்போ இந்த இது ரெடி பண்ணிடலாம். இது வந்து 6 மாதம் உற்பத்தி பண்ணி 6 மாதம் ஒரு வருஷம் கூட வச்சு பயன்படுத்தலாம். இதில் எந்த விதமான கெடுதலும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இயற்கை முறையில் இடுபொருள் தயாரிப்பதற்கு ரொம்ப செலவாகும் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து செலவுன்றது கிடையாது. ஜீரோ பட்ஜெட் சொல்லுவார, அந்த மாதிரி தான் ஜீரோ பட்ஜெட் தான். ஆனால் வந்து வேலை அதிகம். நம்ம விவசாயிங்க ரொம்ப சோம்பேறி ஆகிட்டாங்க. ரொம்ப சோம்பேறினாக்கா இந்த சுற்றி அறுப்பறக்குறாங்க பார்த்தீங்களா, அது கூட அறக்க மாட்டேங்கிறாங்க, காலில் மடிச்சு விட்டுறாங்க. அவ்வளோ இதுவாகி போச்சு. ஆனால் அது வந்து பார்ட் டைம்லாம் செய்ய முடியாது. இயற்கை விவசாயம் செய்யணும்னாக்கா துட்டு செலவு கம்மி, ஆனால் வந்து வேலை அதிகம். இதுக்காக மெனக்கிடணும். இப்போ சொன்ன ஒரு உதாரணம், யூரியா வாங்கினா 2 மணி நேரத்தில் ஒரு கையில் ஊறி கொட்டிடலாம். இது அந்த மாதிரி கிடையாது. நீ 40 நாள் அதாவது பயிர் நிற்கிறோம் நினைக்கிறோமோ அப்போ இந்த இடுபொருளாக செய்து வச்சுக்கணும். அப்பப்போ போய் தேட முடியாது எதையுமே. ஆனால் 24 மணி நேரத்தில் 48 மணி நேரத்தில் தயார் பண்ணுறது இந்த ஜீவாமிர்தம். இது வந்து நீ எப்போ வேணாலும் தொடர்ந்து விடுவோம். உனக்கு சக்தி இருந்துச்சா இது ஒரு ட்ரம்மில் ஒரு 2 நாளைக்கு, இந்த ட்ரம் 2 நாளைக்கு மாற்றி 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 செய்திருந்தாக்கா உன்னுடைய நிலத்துல வந்து எவ்வளோ மண்புழு இருக்குதோ அது கண்டிப்பாக பார்ப்பீங்க. லாஸ்ட் டைம் மழை வரும்போது தண்ணி ஓடும்போது அப்படியே வரல மாதிரி அவ்வளோ நாக்கு பூச்சி, நான் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கோர்வையாக கிடக்குது. இப்போ ஒரு சில கேணிகளை போய் பார்த்தோம்னா கிடைக்காது, நாக்கு பூச்சின்றதே இருக்காது. அதே மாதிரி நம்ம வந்து இப்போ முன்னோடி விவசாயிகள் நிறைய இருக்காங்க இயற்கை விவசாயத்தில். சுபாத் பாலகர், அப்புறமா nammazhvar, அதாவது பல்லடம், அவர் இதில் போய் பார்க்கலாம், இதெல்லாம் இருக்காங்க. அதை விட இன்னொரு ரொம்ப லேட்டஸ்டாக ஒருத்தர் வந்திருக்காரு, ஆலங்குடி பெருமாள். 1/4 கிலோ நெல் 1 ஏக்கராக விடுறாரு, விட்டு காட்டுறாரு, சாதிச்சாரு. அவர் மெத்தடில் நான் நட்டேன் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால். கருப்பு கவுனி இல்லை, மற்ற ஒன்று கருங்குரு என்ற நெல் வந்து அவர் மெத்தடில் நட்டேன். அவர் மெத்தடில் நட்டனாக்கா நான் 1/4 கிலோ வச்சு நடலை. அவர் மெத்தடில் என்ன சொன்னாரோ 50 சென்டிமீட்டருக்கு ஒரு நடு, 50 சென்டிமீட்டர் பயிருக்கு பயிர் 50 சென்டிமீட்டர், வரிசைக்கு வரிசை அண்டு 50 சென்டிமீட்டர், 2 நெல் 2 நாற்று இல்லை 3 நாற்று, 2 நாற்று அல்லது 3 நாற்று தான், இதுதான் வச்சு நட்டோம். அவர் சொன்ன மாதிரி அதில் வந்து அவ்வளோ தூரத்துக்கு பயிர் நட்டுட்டு எங்கள் ஊரில் வந்து திருவண்ணாமலை கலெக்டர் கந்தசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு முகாம் போட்டார் இயற்கை விவசாயத்தை பற்றி. அப்போ நான் அந்த நெல்லில் வந்து ஒரே ஒரு இது வந்து 75 தூர் இருந்தது. உர தயாரிப்பில் வந்துட்டு நம்மக்கிட்ட செலவு கம்மி தான், அதுக்காக வேண்டி எந்த விதமான இதுவும் கிடையாது, எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் தான். சாணி நம்மகிட்ட இருக்குது, கோமியம் நம்மக்கிட்ட இருக்குது, இப்போ வெல்லம் காசு கொடுத்து வாங்கலாம். அது கூட வந்துட்டு வெல்லம் வந்து ஆள் ஆடுறவங்களா இருந்தாக்கா கெமிக்கல் போடாதான், ஒரு கொப்பரை 2 கொப்பரை உருண்டையாக வரணும்னு அவசியம் கிடையாது. பானையில் வாரி வச்சா கூட அந்த வெல்லம் தான். அந்த வெள்ளத்துக்கு இந்த வெள்ளத்துக்கு என்ன வித்தியாசம்னாக்கா, அது வந்துட்டு கெமிக்கலில் வந்து நம்ம நுண்ணுயிர்களை பெருக்காது, உற்பத்தி ஆகிற நுண்ணுயிர்கள் கூட கம்மி பண்ணிடும். அதனால் வந்து அதை செய்யக்கூடாது. மற்றபடிக்கு இதில் ஒன்றும் கிடையாது, சோம்பேறித்தனம் தான் நமக்கு, வேறு எதுவும் இல்லை. தாராளமாக நீங்கள் இயற்கை விவசாயத்தில் இயற்கை இடுபொருள்கள் தயார் பண்ணி செய்து பயனடைமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.